தலைக்கு மேல ஒரு ஒழுகாத கூரை இருக்கு, காலுக்கு கீழே ஈரம் பாவாத தரை இருக்கு. முதல்ல ஒரு உணவு சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், அல்லது அடுத்த வேளை உணவு உங்களுக்காக காத்துட்டு இருக்கலாம். 5 நிமிடம் நீங்க காலதாமதமாக வீட்டுக்கு போனா ஐயோ என்னாச்சு அப்படின்னு கேட்கறதுக்கு உங்களுக்கான வீட்டுல காத்திருக்கக்கூடிய நபர்கள் இருக்கலாம். எப்போதாவது வந்துட்டு போற ஒரு தலைவலியோ வயிற்று வலியோ இருக்கலாம். அவ்வளவுதான். பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கோ புலம்புறதுக்கோ எதுவும் தெய்வம் கொடுக்கலங்கிறது மிக சத்தியமானது. புலம்புறது பழக்கமா போனதுனால பழக்கம் விட்டுடக்கூடாதுன்னு பல பேரும் புலம்பிட்டு இருக்கோம், அவ்வளவேதான். மற்றபடி given an option, we don't have anything to complain about. We have only a life. We should be loaded with thanks. நன்றி சொல்றதை தவிர வேற எதுவும் இல்லை. இங்க உட்கார்ந்து இந்த ஆற அமர இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஒரு சின்ன காட்சி மாற்றம் பார்க்கலாம். நாம் பார்த்த ஒரு காட்சி, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு, வீடு கட்டிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் வேற வீடுகள் கிடையாது. அப்பதான் புதிதாக வரக்கூடிய ஒரு லே அவுட். மரங்கள் நிறைய இருக்கு. ஒரு பெண்மணி வராங்க, வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படிங்கறது அவங்க உடலை பார்த்தா தெரியுது. இடுப்புல ஒரு குழந்தை, மீறி போனா ஒரு வயசு 1.5 வயசு இருந்தா ஜாஸ்தி. பின்னால அழுதுட்டே அறநிர்வாணமாக ஒரு குட்டி பையன் வரான். உடம்பு பூரா ஒரே புழுதி மணல். இந்த அம்மா வராங்க, வந்து கையில இருக்கக்கூடிய குழந்தைய அந்த மரத்துல கட்டியிருக்கக்கூடிய தூளில போடுறாங்க. ஒண்ணும் இல்ல, அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல சித்தாள் வேலைக்கு வரக்கூடிய ஒரு பெண்மணி, அவ்வளவுதான். ஒரு பனிக்காலம் வந்த அடுத்த நிமிஷம் உதடு கிழிஞ்சு போச்சுன்னா, விரல் வீங்கி போச்சுன்னா, நம்ம ஒரு கோல்டு கிரீம் எல்லாம் போட்டு நம்மளை நாமளே காப்பாத்திக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவன் வசதி கொடுத்துருக்கான். தினம் தினம் சட்டியை தூக்கி, தினம் தினம் செங்கலை தூக்கி, தினம் தினம் கலவைகள் போட்டு குவிச்சு கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்கக்கூடிய பெண்மணி குழந்தைய தூளில படுக்க வச்சுட்டாங்க. பின்னால் இருக்கக்கூடிய அந்த குழந்தை அழுதுட்டே வரான், ரொம்ப அழறான், நை நை நைன்னு அழுதுட்டே வரான். மீறி போனா இழுத்து இழுத்து பார்த்தாலும் 3 வயசுக்கு மேல போகாது. அங்க ஜல்லி கல்லெல்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பெண்மணி இந்த குழந்தையுடைய நச்சு தாங்காம, என்ன இடுப்புல இருக்கிற குழந்தைய தூளில போட்டு ஆட்டிட்டு இருக்காங்க, வயிற்றுல குழந்தை இருக்குன்னு பார்த்தா தெரியுது. இறங்கி வரக்கூடிய அந்த 3 வயது குழந்தையினுடைய அந்த தொந்தரவு தாங்க முடியாம, அதனுடைய அந்த நச்சரிப்பு தாங்க முடியாம அங்க குமிச்சு வச்சிருக்கக்கூடிய கல், ஜல்லி கல்லுல, அதுவும் பெரிய ஜல்லி, மெட்டல் ஜல்லி அப்படின்னு சொல்லுவோம், பெரிய ஜல்லி குமிஞ்ச ஒரு கல் எடுத்து அந்த குழந்தைய அடிச்சாங்க. குழந்தை மேல பட்டுது. குழந்தை அப்படியே உட்காந்துட்டான். ஓடி போய் அந்த குழந்தைய அரவணைச்சிட்டு அம்மாவும் குழந்தையும் ரொம்ப நேரம் அழுதாங்க. அடி விழுந்த இடத்த தடவி கொடுத்துட்டு ரொம்ப நேரம் அந்த பெண்மணி தேம்பி அழுதுட்டு இருந்தாங்க. இது ஒன்றும் ஒரு 50 வருடங்களுக்கு முன்னால நான் பார்த்த நிகழ்ச்சி அல்ல, ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னால நான் பார்த்த நிகழ்ச்சி. இந்த பெண்ணையும் சேர்த்து தான் விவேகானந்தருடைய விடுதலையை நான் முன்னால நிறுத்த போறேன்.
உங்களாலையும் என்னாலையும் பரிதாபப்பட முடியும். மேடை பேச்சுல ஒரு மேற்கோளாக என்னால எடுத்து காட்ட முடியும். ஒரு சம்பவமாக சொல்லி கைத்தட்டலை வாங்க முடியும். கண்ணில் ரெண்டு சொட்டு தண்ணி வாங்க முடியும். அவ்வளவுதான் என்னால முடியும். ஆனா அந்த பெண்மணியும் சேர்த்து தான் இந்தியா. அந்த பெண்மணி வயிற்றுல இருக்கிற குழந்தை, இடுப்புல இருக்கிற குழந்தை, கல்லறி அவங்களால கல்லடிப்பட்ட குழந்தை, அத்தனை பேரையும் சேர்த்து தான் இந்தியா மிகப்பெரிய நாடாக மாறணும். இதை மனசுல வச்சுட்டு நம்ம அடுத்த காட்சிக்குள்ள போகலாம். மிக சோகமாக இருந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது எனக்கு. மிக மிக சோகமான காட்சி. என்ன பண்ண முடியும்? கூட்டிட்டு வந்து அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட முடியும், இந்த அம்மாவுக்கு ஒரு வாய் பாலை குடிக்க முடியும், அப்ப கையில இருக்கக்கூடிய குழந்தைக்கு கொடுக்க முடியும். நிரந்தரமாக அவங்களுடைய வறுமையோ பசிப்பிணிமையோ இல்லை இந்த கொடுமையான காட்சியோ என்னால கண் முன்னால இருந்து நகர்த்த முடியாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னுடைய மாணவி கடைசி வருடம் 6வது செமஸ்டர் வந்தாச்சு. எல்லாருடைய ஆதரவோடையும் படிச்சுட்டு இருக்கிற குழந்தை, அப்பா அம்மா கிட்ட காசு கிடையாது. நாளைக்கு பரீட்சை. இன்னைக்கு அந்த குழந்தை என் ரூமுக்கு வந்து சொல்றாங்க, நேத்திக்கு ராத்திரி என்ன ஆச்சு தெரியுமா? அம்மா, நான், என்னுடைய சகோதரன் 3 பேரும் சேர்ந்து பக்கத்துல இருக்கக்கூடிய குளத்துல குதிச்சிடலான்னு போனோம். ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். என்னம்மா அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் அந்த குழந்தை சொன்னது, அப்பா குடிச்சிட்டு வர்றாரு, ரொம்ப பாடுபடுத்துறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல, தாங்கவே முடியல, போயிடலாம் அப்படின்னு தோணுச்சு. குளத்தம் கரை வரைக்கும் போயிட்டோம். தம்பி 10ஆம் கிளாஸ் படிக்கிறான், நான் 3rd year படிக்கிறேன். குதிச்சிடலாம் அப்படின்னு தோணும் போது தைரியம் வரல, பயமா இருந்தது. அம்மா கையை பிடிச்சிட்டு இல்லம்மா திரும்பி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நாளைக்கு பரீட்சை, என்னால படிக்கவே முடியல. இது இன்னொரு காட்சியாக நான் பாக்குறேன். அதுக்கப்புறம் வசதியாக ஒரு புடவை எடுக்க போற இடத்துல 10 புடவை எடுக்க நம்மளால முடியுது. ஒரு விஷயம் வாங்க போற இடத்துல கடையே வாங்கி போடுற அளவுக்கு கைவசம் பணம் வந்தாச்சு. பட்டங்கள் ஆள்றோம், சட்டங்கள் செய்யறோம், எட்டு மறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பில்லாமல் கைகொட்டுறோம். பாரதி கண்ட புதுமை பெண் வந்துவிட்டதாக வேற அடிக்கடி ஒரு அழகான பொய்ய சொல்லி அந்த பொய்யை நம்புறோம். நான் உங்க முன்னால நகர்த்த போறது இந்த காட்சியை தான். ஒரு மனிதர் உலகமே வியக்கிற அளவுக்கு தலையை நிமிர்ந்து நின்று ஆத்மன் அப்படின்னு ஒரு நபரை எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, ஆத்மம் அப்படிங்கக்கூடிய உங்களுக்குள்ள உறைந்திருக்கக்கூடிய ஆத்மாவில் ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, உயர்தினையும் கிடையாது, அகிரணையும் கிடையாது. உருவத்தை கொண்டாடி அந்த உருவத்தை தூற்றி அந்த உருவத்தை துன்பப்படுத்தி அந்த உருவத்திற்காக சில சட்டத்திட்டங்களை வைத்துக் கொண்டு நிற்பதை காட்டிலும் அதை விட்டு விலக்கி விட்டு நடுவில் இருக்கக்கூடிய ஆத்மனை பாருங்கள் அப்படின்னு சொன்ன நபரை நம்ம கொண்டாடுறதுக்கு முன்னால அந்த கொண்டாடுற சூழலுக்கு அந்த கொண்டாடுறதுக்கான அடிப்படை தகுதியை நம்ம பெற்றுட்டோமான்னு பாக்குறதுக்காகத்தான் இந்த முன்னால உங்களுக்கு 2 காட்சிகளையும் வச்சேன். Perfect womanhood means perfect independence.
இந்த ஒத்த வரியை வச்சுக்கிட்டு தான் மேலும் கீழும் நகர போறோம். Perfect womanhood means perfect independence. Give women education and move away. Who are you to decide what their destination is? Give them education and women will decide what their destiny should be. I'm quoting Vivekananda. எங்கிருந்து எடுக்கல. இந்த நேரத்திற்கும் இது உச்சிதமான வாக்காக இருக்குமே ஆனால், இந்த நிமிடத்திற்கும் இது ஒரு தீர்க்க தரிசனமான வாக்காக இருக்குமே ஆனால், இருக்கக்கூடிய நாமெல்லாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும்தான் இருக்கு. விஸ்வரூபம் என்பது காட்டப்படுவதல்ல, காண்பது. விவேகானந்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஸ்வரூபம் முன்னால வந்து நிற்கும் பொழுது நான் விஸ்வரூபின்னு அவர் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. காண வேண்டிய திவ்ய நேத்திரங்களுக்காகத்தான் நாம கெஞ்சி நிற்கிறோம். என் கண் முன்னால வந்து நிற்கக்கூடியது தெய்வமே ஆனாலும் வந்து நிற்பது தெய்வம் அப்படின்னு புரிந்து கொள்ளக்கூடிய கண்கள் அர்ஜுனனுக்கும் சஞ்சயனுக்கும் மட்டும் இல்ல, மிக சாதாரணமான ஒவ்வொருத்தருக்கும் தேவை. பெண்மை இந்த நாட்டுல விஸ்வரூபம் எடுத்து நிக்கணும்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னு சொன்னா எது பெண்மைன்னு புரியணும், எது விஸ்வரூபம்னு புரியணும். குழந்தைய 10 மாசம் சுமந்து பெற்ற குழந்தைய கல்லால் அடிக்கிற தாயிலிருந்து ஆரம்பிச்சு அப்பாவனுடைய குடிபோதை தாங்காம தற்கொலை பண்ணிக்கட்டுமான்னு கேட்கக்கூடிய பெண்கள் வாழக்கூடிய அதே சமுதாயத்துலதான் அளவுக்கு மீறிய சொகுசுகளை வைத்துக்கொண்டு இன்னும் புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்ப now I come to the basic question. பெண்களுக்கு கல்வியை கொடுங்கள், மற்றவையை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் அப்படின்னு சொல்றது ரொம்ப அழகான வார்த்தை. ஆனா மற்றவை என்னன்னு புரியணுமே, எதுக்கு பேர் கல்வின்னு புரியணுமே. 10 பட்டங்கள் வாங்கினா அது கல்வி ஆயிடுமா? 10 பட்டங்களை வச்சு 10 பதவிக்கு போனோம்னா அது கல்வி ஆயிடுமா? கை நிறைய சம்பாதிச்சா அது உங்களுக்கு கல்வி ஆயிடுமா? 8 தலைமுறைக்கு சேர்த்து வச்சா கல்வி ஆயிடுமா? 4 ஏழைகளுக்கு போய் அன்றைய பசியை தீர்த்து வச்சுட்டு வந்தா கல்வி ஆயிடுமா? எதுக்கு பேர் கல்வின்னு சொல்றோம்? Unfortunately, we have mixed up entitlement with empowerment. அதத்தான் நான் சொல்ல வரேன். You have become entitled to some. பெண்ணுக்கு கல்வி, she is entitled to get. அவளது பிறப்புரிமையாக மாறிப்போச்சு. படிப்பேன் அப்படின்னு ஆசைப்பட்டா அவளுக்கு படிப்பு கிடைக்கும். அந்த படிப்பை ஒரு வேலைக்காக பயன்படுத்துவேன் அப்படின்னா அவளுக்கு வேலை கிடைக்கும். கிடைத்த பணத்தை இதற்காக நான் செலவழிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணா செலவழிக்க முடியும். ஆனா don't you feel ஒரு தீப்பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய நெருப்பு குச்சி மாதிரி தான் நம்ம பெண்கள் எல்லாரும் இருக்கோம்னு? தீப்பெட்டிக்குள்ள எரிக்கக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற நெருப்பு குச்சியாக இருக்கிற வரைக்கும் யாருக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. வாழ்க்கையோட இருக்கக்கூடிய பிரச்சனைகளோட உரசணும், பத்தி எரியணும். நான் எரியறதுனால இன்னும் 10 விளக்குகள் ஏற்றப்படுமே ஆனால் நான் நெருப்பு குச்சிங்கிறது சத்தியமான வார்த்தையாக மாறும்.
எனக்கு கல்வி கிடைச்சு அந்த கல்வியால வேற யாருக்காவது ஒரு பிரயோஜனம் வந்தா மட்டும்தான் it becomes empowerment. Mistakenly நம்ம என்ன நினைக்கிறோம், கல்வி கிடைச்சா I'm an empowered woman, வேலை கிடைச்சா I'm an empowered woman, 10 பேரை பார்த்து கண்ணு பார்த்து சகஜமா பேசினா I'm an empowered woman, பதவி உயர்வு கிடைச்சா I'm an empowered woman, legal support கிடைச்சதுன்னா I'm an empowered woman. You are unfortunately mistaken. You are entitled to get all these because some empowered people gave you this as charity. நமக்கு முன்னால போன தலைமுறை வழியில இருக்கக்கூடிய கல்லையும் முள்ளையும் கையில ரத்தம் கசிய கசிய எடுத்து பொறுக்கி பொறுக்கி இப்ப வரக்கூடிய பெண்கள் நடந்து வர பாதையில பூரா மலர தூவாட்டாலும் முள்ள விளக்குறதுக்காக பல்லக்கு தூக்க முதல் தலைமுறை தயாராக இருந்ததுனாலதான் உங்க முன்னால மேடையில பேச என்னாலையும் வந்து உட்கார உங்களாலையும் முடிஞ்சுதுன்னு புரிஞ்சுக்கோ. ஒரு தியாகம் பண்றதுக்கு எந்த பெண்ணும் தயாராக இல்லாத வரைக்கும் perfect womanhood means perfect independence அப்படிங்கிற காரியம் சாத்தியமே ஆகாது. சரி, what do I mean by perfect womanhood? அதுக்கு ஏதாவது ரெசிபி இருக்கா? அதுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கா? இதையும் இதையும் கூட்டி கலந்தேன் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்ட் உமன் வந்துட முடியுமா? பாரதி சொல்ற புதுமை பெண் புதுமை பெண் சொல்றோம். 10 பட்டங்கள் பெற்றா ஒரு புதுமை பெண்ணா ஆயிடுவாளா? இல்ல வேலைக்கு போனா புதுமை பெண்ணா ஆயிடுவாளா? புதுமை எங்க பிறக்க முடியும்? புதுமை பெண் அப்படிங்கிறது ஒரு உருவத்துக்குள்ள சிக்கக்கூடிய ஒரு சாமானியமான விஷயமா? மறுபடியும் quoting Swamiji, women have been suffering for ages with infinite patience and infinite perseverance. இந்த கொட்டேஷன் அப்படியே மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. Perfect womanhood is perfect freedom, perfect independence. அதையும் பக்கத்துல அப்படியே வச்சுக்கோங்க. இது பக்கத்துல வச்சதுக்கு அப்புறம் I come back to another proposition. ஒரு பொங்கல் நேரத்துல ஒரு நாட்டுப்புற கலைஞர்களாம் ஒரு நடன நிகழ்ச்சி பாடல் ஆடல் பண்ண காட்சியை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பு கிடைச்ச போது 7 வயது 8 வயது சின்ன சின்ன பெண் குழந்தைகள், பொடி பொடியா இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள் வந்து சிலம்பு சுத்தினாங்க. ஆச்சரியமா இருந்தது. ஆண் குழந்தைகள் வந்து சிலம்பு சுத்துறதை நான் பார்த்திருக்கேன். 8 வயசும் 7 வயசும் ஆன சின்ன சின்ன பொடி பொடியான பெண் குழந்தைங்க கண்ணுல அவ்வளோ தீவிரம், முகத்துல அவ்வளோ தேஜஸ், உடல்ல அவ்வளோ உறுதி வந்து சிலம்பு சுத்தினாங்க. சிலம்பு சுத்தி முடிச்சதுக்கு அப்புறம் போய் சுருள்வாள் அப்படிங்கிற அந்த உரிமையாத கையில வச்சுட்டு சுத்தினாங்க. ஒரு கையில இந்த சுருள்வாளும் ஒரு கையில இந்த சிலம்பும் சுத்தினாங்க. சுத்தி சுத்தி வந்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ இந்த குழந்தைகளுக்கெல்லாம், பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சிலம்பம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அவர்களுடைய ஆசிரியர் இந்த நாட்டுப்புற கலைகளையும் இந்த நாட்டினுடைய வரலாற்றையும் முழுமையாக ஆழமாக அழுத்தமாக திருத்தமாக படித்திருந்த ஒரு ஆசிரியர். அவர் பேசிட்டே வந்தாரு. அப்ப மைக்கில் அவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் இதோட கொண்டு வந்து சேர்த்தேன். அவர் சொன்னது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும், ஏன் இயற்கையை பொறுத்த வரைக்கும், பெண்மை என்பது வீரம் சார்ந்தது, ஆண்மை என்பது அழகு சார்ந்தது அப்படின்னு சொன்னார். நம்ம எல்லாரும் நீங்க கூட நினைக்கலாம், ஏதோ அவசரத்துல மாத்தி சொல்லிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு. நான் கூட ரொம்ப கியூரியஸா அவரை பார்த்தேன். அவர் மறுபடியும் அழுத்தம் திருத்தமாக சொன்னார், இயற்கையை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்மை என்பது வீரம் சார்ந்தது. Womanhood is related to valor and courage and manhood is related to beauty அப்படின்னு சொன்னார். இப்ப எல்லாரும் ஒரு மாதிரி கியூரியஸா பார்த்தாங்க. But one thing, he did not ponder over it to explain. எங்களுக்கெல்லாம் புரிஞ்சுதா புரியலையா இது எதுவுமே அவர் சொல்லல, விட்டுட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் பாரதி எடுத்து படிச்ச போது எனக்கு பார்வை மாறிச்சு. அதுக்கப்புறம் விவேகானந்தர் விரும்பிய பெண் விடுதலைக்குள்ள போகும்போது என்னுடைய பார்வை இன்னும் விசாலமானது. விவேகானந்தர் சீதையை பத்தி சொல்றாரு, விவேகானந்தர் சாவித்திரியை பத்தி சொல்றாரு, விவேகானந்தர் மீராவை பத்தி சொல்றாரு. பெண்கள் அப்படின்னு நீங்க போற்றி பாதுகாக்கக்கூடிய அத்தனை பேரை பத்தியும் விவேகானந்தருடைய பேச்சுல வந்துட்டே இருக்கு. சுவாமிஜி ஒரு பக்கம் இதை சொல்லும் பொழுது எனக்கு இன்னொன்னு ஞாபகம் வந்தது. ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னால சமையல் கட்டுல என்னுடைய தாயார் சமைச்சிட்டு இருக்கும் பொழுது ஒரு மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போ நான் கேட்டதுண்டு, இதுல என்ன பெரிய விஷயம்னு சொல்றீங்க அப்படின்னு. வீரம் சார்ந்தது அப்படின்னு உங்களுக்கு நிரூபிக்கிறதுக்காக. What is education? Education gives a woman courage. Courage is not absence of fear. Courage is controlled fear. எங்க உங்களால உங்களுடைய அச்சத்தை அடக்கி அதை மிஞ்சி போக முடியுமோ அதுக்குதான் தைரியம் பேரு. அச்சம் இல்லாத தன்மைக்கு தைரியம் பேரு கிடையாது. அம்மா சொல்லக்கூடிய அந்த மந்திரத்துக்குள்ள மீண்டும் வரலாம். அம்மா சொல்லுவாங்க, அகல்யா திரௌபதி தாரா சீதா மண்டோதரி ததா பஞ்சகன்யா சரே நித்யம் சர்வ பாப விநாசனம். இப்ப இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அது தெரியாம கூட இருக்கலாம், தெரிந்தாலும் கூட இதெல்லாம் ஒரு வீரமா அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். நீங்க என்ன பாக்குறீங்க, நான் என்ன பாக்குறேங்கிறதுல தான் வித்தியாசம். அதுக்கு கூட ஒரு சின்ன கதை சொல்வோம். ஒரு ஜென் புத்திசம் மாங்க் கிட்ட வந்து அவருடைய சீடன் கேட்டானா, வாழ்க்கை இனிமையானதா வாழ்க்கை கடுமையானதா அப்படின்னு கேட்டபோது அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம், பூனையின் பல்லை போன்றது அப்படின்னு. வாழ்க்கை இனிமையானதா வாழ்க்கையின் கடுமையானதுன்னா பூனையின் பல்லை போன்றது அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்ன போது அவர் சொன்னாராம், பூனையோட குட்டிட்ட போய் கேட்டு பாருங்க, பூனையோட பல் மிகவும் இனிமையானது, ஏன்னா குட்டியை தூக்கிட்டு போகும்போது கொஞ்சம் கூட அதுல படாது. அதுவே ஒரு எலி கிட்ட போய் கேட்டு பாருங்க, பூனையின் பல் மிகவும் கொடுமையானது. நாம என்ன காட்சியை எப்படி பாக்குறோமோ அப்படி. திரும்பி இதுக்கே வரலாம். எதற்காக ஒரு அகல்யா, எதற்காக ஒரு திரௌபதி, எதற்காக ஒரு தாரா, எதற்காக ஒரு மண்டோதரி, எதற்காக ஒரு சீதா? இப்ப எல்லாரையும் நகர்த்திடுவோம். Because when you come to radical feminism, இதெல்லாம் அப்சல்யூட் ஸ்லேவரி அப்படின்னு நகர்த்திடக்கூடிய பார்வை. அப்படி அல்ல. நான் மறுபடியும் சொல்றேன், வீரம் சார்ந்தது. பெண்மை என்பது வீரம் சார்ந்தது. நான் கேட்ட போது அம்மா என்கிட்ட சொன்னது, இந்த அகலிகையும் தாரா, திரௌபதி, மண்டோதரி, சீதா, இந்த பஞ்ச கன்யா ஸ்மரே நித்யம். இந்த 5 பெண்களும் பட்ட கஷ்டங்களை அன்றாடம் நீ யோசித்துக் கொண்டே இருப்பாயே ஆனால், ஒவ்வொரு நாளும் நினைவில் ஏற்றிக்கொண்டே இருப்பாயானால், நீ சந்திக்கிற எந்த பிரச்சனையும் உனக்கு பிரச்சனையாவே தோணாதுன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். இது ரொம்ப பெரிய எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி ஒன்னாக இருந்தது. மறுபடியும் தாரையை போய் பார்த்தாச்சு. ஆமா, இவங்கெல்லாம் சாதாரண பெண்மணிகள் கிடையாது. சாலையில நீங்க அன்றாடம் சந்திக்கக்கூடிய பெண்மணிகள் கிடையாது. அரச குடும்பத்துல பிறந்த பெண்மணிகள். இந்த பெண்மணிகளுக்கு பின்னால அவங்களை பாதுகாக்கிறதுக்கும் அவங்களை காப்பாத்தி கூட நிக்கிறதுக்கும் மிகப்பெரிய சேனையும் படைபலமும் ஆட்பலமும் இருந்திருந்த பெண்மணிகள். ஒரு அகலிகை ஆகட்டும், அகல்யா ரிஷி பத்தினி, என்ன பிரச்சனை வந்ததுன்னு நமக்கு தெரியும். அகல்யா, அடுத்தது திரௌபதி. அத்தனை பேர் நிற்கக்கூடிய மகாசபையில, படித்த பாண்டித்யம் வாய்ந்தவர்கள் நிற்கக்கூடிய சபையில, தர்ம ஞானிகள் நிற்கக்கூடிய சபையில எந்த ஆதரவும் இல்லாம நிராதரவா நின்ற ஒரு பெண்ணாக அவளுக்காக வரக்கூடிய ஒரு காப்பியம் அகல்யா, திரௌபதி, தாரா தெரியும் நமக்கு. இது வாலியா சுக்ரீவனா அப்படிங்கிறதுக்குள்ள எப்பவுமே போராட்டத்துக்குள்ள வந்து நடுவுல மாட்டின ஒரு பெண்மணி. சீதை தெரியும், மண்டோதரியும் தெரியும். இந்த பஞ்சகன்யா ஸ்மரே நித்தியம் அப்படின்னு சொல்லும் பொழுது நானும் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன். எல்லா பிரச்சனைகளும் எடுத்து எடுத்து பார்க்கும் பொழுது இவங்க சந்தித்த பிரச்சனையை விட ஒன்றும் பெரிய பிரச்சனையா இல்லை. அப்ப எதுக்கு பேர் வீரம்னு சொல்றோம்? வாள் எடுத்து உருவி எதிராளி நெஞ்சில குத்துறதுக்கு பேர் வீரம்னு சொல்றோமா? இல்ல கையில ஒரு வெப்பனை வச்சுக்கிட்டு குண்டு மழை பொழியறதுக்கு பேர் நம்ம வீரம்னு சொல்றோமா? எதுக்கு வீரம் வேணும் அப்படின்னா, அந்த வீரம் எல்லாம் அன்றாடம் பயிற்றுவிக்கப்பட்ட வீரம்னு புரிஞ்சுக்கோங்க. எதிரில் இருக்கக்கூடிய ஒரு எதிராளியை எப்படி தாக்கணும்னு எனக்கு பயிற்சி கிடைக்கும். எதிரில் இருக்கிறவன் எதிரி எதிரின்னு எனக்கு சொல்லி சொல்லி ஒரு பயிற்சி கிடைக்கும். எப்படி விழுந்து எப்படி குண்டு மாறி பொழியணும்னு எனக்கு ஒரு பயிற்சி கிடைக்கும். எந்த பயிற்சியுமே இல்லாமல் களம் இறங்கி அன்றாட வாழ்க்கையே ஒரு போராட்டமாக போகும்போது எனக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்ம சக்தி மட்டும்தான் என்னுடைய கவச்சமாக நிற்கும் அப்படின்னு ஒரு பெண் புரிந்து கொள்ளும் பொழுது, இயற்கையை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை பெண்மை என்பது வீரம் சார்ந்தது. இப்ப இந்த பெண்மை என்பது வீரம் சார்ந்தது, கொஞ்சம் ஆண்மை என்பது அழகு சார்ந்தது அப்படிங்கும்போது இயற்கைக்குள்ள பார்த்தா பிடரி மாதிரி நிறைய இருக்கக்கூடிய பிடரி முடியோட காட்டுல வனராஜாவாக ஒரு பெரிய சிங்கம் வருகிறது அப்படின்னு சொன்னா அந்த சிங்கத்தினுடைய ஆளுமை, அதனுடைய உயரம், இதை கணித்து மட்டும்தான் பெண் சிங்கங்கள் தன்னுடைய குட்டிகளுக்கு அதை தந்தையாக ஏற்றுக்கொள்ளும். நீண்ட தோகையோட மிக அழகாக ஒரு மயில் நடனம் ஆடுது அப்படின்னு சொன்னா நீங்களும் நானும் பார்த்து ரசிக்கணும்னு கண்டிப்பாக இல்லை. அதனுடைய இணை சேர்வதற்காக இருக்கக்கூடிய அந்த பெட்டை மயில் இதற்கு தகுதி இருக்கான்னு பாக்குறதுக்காக. சாதாரண டெய்லர் பேர்ட் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய அந்த தூக்கணாங்குருவி கூட ஆண் குருவி கூடு கட்டும் போது பெண் குருவி அமைதியாக நின்று முழு வேலையும் பார்க்கும். அந்த கூட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா அந்த குருவி அந்த கூட்டுக்குள்ள வராது, மறுபடியும் மாத்தி கட்டு அப்படின்னு சொல்லும். ஆக பெண்மை என்பது வீரம் சார்ந்தது. என்னுடைய மூதாதையர், என்னுடைய முப்பாட்டிக்கும் முப்பாட்டிக்கும் முப்பாட்டி புலிய முறத்தால அடிச்சு விரட்டினா அப்படின்னா அவளுக்கு எதிரில் நிற்கிறது புலின்னு தெரியும், கையில இருக்கிறது வெறும் முறந்தான்னு தெரியும், இந்த புலியை இந்த முறத்தால அடிக்க முடியாதுன்னு தெரியும். அவ அடிச்சு விரட்டுறதுக்கு பயன்படுத்தினது அவ கையில இருந்த முறம் அல்ல, அவ மனதுக்குள்ள இருந்த உறுதியான தீவிரமான வீரம்.
அப்போ இந்த நாட்டுல வீரம் சார்ந்தது. எந்த கல்வியால் பெண்களுக்கு வீரத்தை கொடுக்க முடியுமோ அந்த கல்வி ஒரு பெண்ணுக்கு கிடைக்குமேயானால், then she becomes a perfect woman, which leads to perfect independence.